Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க நம்ம வீட்டில் ரொம்பவே தொந்தரவு பண்ணிகிட்ருக்க பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி, பெருச்சாளி இது எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து எப்படி ஈஸியாக வந்து வீட்டை விட்டு விரட்டலாங்கிற டிப் தான் பார்க்க போகிறேங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் பாருங்கள் இந்த மாதிரி முட்டை ஓட்டை வந்து எடுத்து நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து காளானெல்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த பாக்ஸில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து வந்து நான் கோதுமை மாவு சேர்த்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடயே வந்து நம்ம முட்டை ஓட்டை வந்து நல்லா பொடிச்சு இப்போ சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி முட்டை ஓட்டை நல்லாவே பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற பேராசிட்டமால் மாத்திரைங்க. உங்கள்கிட்ட எக்ஸ்பைரியான மாத்திரை ஏதாச்சும் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாத்திரையை இப்போ ஒரு மாத்திரையை எடுத்து நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இப்போ பவுட்ரு பண்ணிட்டு வந்த மாத்திரையை சேர்த்தாச்சுங்க. இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அந்த ஒரு கிளிப் மட்டும் என்கிட்ட மிஸ் ஆகிருச்சு. அது கூட வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நல்லா பிடிச்சி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக நம்ம பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எலி பெருச்சாளிக்காக தான் பண்ணியிருக்கோங்க. எலிக்கு எப்பயுமே வந்து இந்த மாதிரி மாவு ஐட்டமெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் அவள் வந்து மாவு ஐட்டத்தில் தான் வந்து இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோங்க. இது கூடயே நம்ம பேராசிட்டமால் மாத்திரை சேர்த்துருக்கறதுனால ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்பாக இருக்குங்க. இப்போ இது கூட நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அதுதான் நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற நெய் தாங்க நான் சேர்க்க போகிறேங்க. நெய்யை வந்து உருக்க வேண்டாங்க. இந்த மாதிரி நல்லாவே கெட்டியாகவே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த உருண்டை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய் வந்து வச்சு விடுங்க. இந்த நெய்யோட வாசத்துக்கே எலி பெருசாலி எங்கே இருந்தாலும் வந்து இதை சாப்பிட்டுட்டு ஓடியே போயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க.
இப்போ அடுத்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தேன் இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் போல் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டை ஓட்டை இந்த மாதிரி நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாங்க. இந்த டிப் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பல்லி, கரப்பாம்பூச்சி, ஈ, கொசு இதுக்கெல்லாம் தாங்க. அது கூட ஒரு ச ஒரு மா பேராசிட்டமால் மாத்திரையும் சேர்த்துக்கலாங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட பாருங்கள், தண்ணி நல்லாவே கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருக்கலாங்க. நல்லா சூடு ஆறட்டுங்க. ஆறின பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே சூடு ஆறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி வந்து வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வடிகட்டியான தண்ணியை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்து ஸ்ப்ரே அடித்தாலும் சரிங்க. இல்லாட்டி உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஸ்பா பஞ்சு வீட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நீங்கள் பாருங்கள், நான் இன்றைக்கி ஸ்பாஞ்சு தான் எடுத்திருக்கேங்க. இந்த ஸ்பாஞ்சை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த தண்ணியில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியெலாம் ஊற வச்ச ஸ்பாஞ்சை எல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு நம்மளுக்கு பல்லி கரப்பாம்பூச்சி எங்கே அதிகமாக தொந்தரவு கொடுக்குதோ அந்த இடத்துல வந்து நல்லா வச்சு விட்டுக்கலாங்க. பல்லி அரை கரப்பாம்பூச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டில் தான் வந்து அதிகமாக வருங்க. அதனால் அடுப்பு கீழே எப்பயுமே வந்து எதையும் சாப்பிட்றதுக்கு இருக்கான்னு பார்க்க பார்க்குங்க. அதனால் அடுப்பு கீழே இந்த மாதிரி ஒன்று வச்சு விட்டுக்கலாங்க. அதே மாதிரி அடுப்புக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு விட்டுக்கலாங்க. மளிகை சாமான டப்பாக்கிட்டையெல்லாம் பல்லி நடமாட்டம் அதிகமாக இருக்குங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சை விட்டு வச்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், மீதி இருக்கிற தண்ணியை இந்த மாதிரி நைட்டில் எப்பயுமே வந்து நம்ம வாஷ் பேசன் நல்லா வாஷ் பண்ணிட்டு படுக்கும்போது அந்த தண்ணியை வந்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாங்க. இப்படி ஊற்றி விடும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டை வழியெலாம் வந்து கரப்பாம்பூச்சி சின்ன சின்ன பூச்சி எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ அடுத்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டை ஓட்டையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மிக்சி மிக்சியை வந்து ஒரு பல்ஸ் மோட்டில் ஓட்டிகிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துக்கலாங்க. இப்போ இந்த பவுட்ரு பண்ணதை வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் சேர்த்துக்கலாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து ஷார்ப்னஸ் எல்லாம் குறைஞ்சிருந்துச்சுன்னா இப்படி பவுட்ரு பண்ணும்போது இந்த பிளைடெல்லாம் நல்லாவே ஷார்ப் ஆகுங்க. ஏன்னா நம்ம பிளைடு அடிக்கடி மாற்றுறதுக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் பிளைடு நல்லாவே ஷார்ப் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி வந்து கடாயெல்லாம் வச்சுருப்போங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கோட வந்து பாருங்கள், அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த வே வேஸ்ட்டாக போகிற இந்த முட்டை ஓட்டிலே வந்து எடுத்துடலாங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ண முட்டை ஓட்டை இந்த மாதிரி நல்லா வந்து இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக வந்து போட்டு விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கம்பி ப்ரஷ் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா சுத்தமாக வந்து அந்த மஞ்சள் பிசுக்கெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க, எண்ணெய் பிசுக்கெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. பார்க்குறதுக்கு நல்லா புதுசு போல் ஆயிருங்க. சுத்தமாக அந்த கறை எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் குக்கரெல்லாம் எதாச்சும் இருந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பொடி பண்ண முட்டை பவுடரை வந்து சேர்த்துட்டு வந்து நல்லா தேய்ச்சி கொடுத்தாவே போதுங்க. இப்போ நான் ஸ்பாஞ்சில் தொடச்சி காட்டுற பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கழுவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், கழுவிட்டு வந்ததுக்கு முதல்ல இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள். Thank you all.